நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பாட்டவயல் கருமன்மூலா பகுதியைச் சேர்ந்தவர் சைனுதின் சீன தம்பதி. இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ளனர். 2 பெண் குழந்தைகளும் எலும்பு சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டு எழுந்து நடமாட முடியாத நிலையில் படுக்கையிலேயே இருக்க வேண்டிய நிலை உள்ளது. இதனால் குழந்தைகளின் அனைத்து தேவைகளையும் தாய் மற்றும் தந்தை இணைந்தே செய்து தருகின்றனர். இதில் மூத்த மகள் பாத்திமத்து சுகைலா +2 முடித்துவிட்டு தற்போது வீட்டிலேயே கலைப்பொருட்களை உருவாக்கி வருகிறார். இரண்டாவது மகள் ஜாஸ்மின் வயது 17. இவர் பிதர்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் +1 வணிகவியல் படித்து வருகிறார். +1 பொதுத் தேர்வு துவங்கிய நிலையில் மாணவி ஜாஸ்மின் ஆம்புலன்ஸ் மூலம் தேர்வு கூடத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அங்கு ஆசிரியர்கள் மற்றும் குடும்பத்தினர் இணைந்து மாணவியை தேர்வு அறைக்கு ஸ்ட்ரச்சர் மூலம் அழைத்து சென்றனர். பின்னர் தேர்வு அறையில் உதவியாளர் மூலம் தேர்வு எழுதினார். உடல் முழுவதும் தளர்ந்தாலும் உள்ளம் தளராமல் பொதுத் தேர்வு எழுதிய மாணவி ஜாஸ்மினை ஆசிரியர்கள் பாராட்டினர். மாணவியை அழைத்து வர உதவிய சமூக ஆர்வலர்கள் ஷெபீக், லத்தீப், பாபு, சிகாபு மற்றும் ஆம்புலன்ஸ் வழங்கி உதவிய உள்ளங்களுக்கு மாணவி நன்றி கூறினார்.
நீங்க டீச்சர்ஸ் நீங்க போய்க்கங்க.
இது.
ஒரு நிமிஷம் இருங்க.
அமைதியாக.
உள்ள உள்ள உள்ள.